வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷங்கள் பார்க்க போறோம்னா,
கயிறாக மாறிய மணல், ஒரு மூலிகை மந்திரவாதியின் ரசமணி வித்தைகள்.
உலகத்தில் இருக்கிற பல விஷயங்கள் நமக்கு புதுசு புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதெல்லாம் உலகம் உருவான காலத்திலிருந்தே இருக்குதுன்னு நமக்கு தெரியும் போது நமக்கு அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
உலகம் முழுக்க புது புது மருந்துகளை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளுற மாதிரி புது புது நோய்களும் வந்துகிட்டே தான் இருக்கு. நோய்கள்ல இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள மக்கள் ஒவ்வொரு மருத்துவ முறைகளை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடி போற சிறப்பான முறைகள்ல ஒண்ணுதான் சித்தர்களோட மர்மங்களை சொல்ற சித்த வைத்திய முறை. திருப்பூர் மாவட்டத்துல கணக்கம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல ஒருத்தர் மூலிகைகளை வச்சு மருத்துவம் பார்க்கறது மட்டும் இல்லாம சில மாயங்களையும் செய்துகிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல் வந்தது. அத பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கிற ஆவலோட நம்ம டீம் இப்ப அந்த ஊரை நோக்கி போயிட்டு இருக்கு. நாங்க அவரோட இடத்துக்கு போனப்ப அவர் வீட்ல இல்ல, வேற ஒரு இடத்துக்கு போய் மூலிகைகளை தேடிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இப்ப அவர் எந்த நோய்களுக்கான மூலிகைகளை தேடிக்கிட்டு இருக்காரு, அல்லது நோய்கள் அல்லாது வேற விஷயங்களுக்காக மூலிகைகளை தேடிக்கிட்டு இருக்காரா, அது என்ன மூலிகை, இப்படின்னு பல கேள்விகளோட அவர் இருக்கிற இடத்தை பத்தி விசாரிச்சு தேடி போக ஆரம்பிச்சோம். அங்க ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்து ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கிட்ட போனோம். அப்பதான் அவர் ஒரு சல்லடையில மணலை வச்சு சலிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தோம். இந்த வெறும் மண்ணை வச்சு என்ன செய்ய போறாருன்னு திகைப்போட இருந்த எங்களை சந்தோஷமா வரவேற்று அறிமுகம் செஞ்சுக்கிட்டு எங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. இவர்தான் பழனிவேல். பல வருஷமா சித்தர்களோட மூலிகைகளை பத்தின ஆராய்ச்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இங்க இருக்கிற மணலை சலிச்சு அத கயிறு திரிக்க போறதா எங்க கிட்ட சொன்னாரு.
இப்போ இந்த மணல் இருக்குது.
இது கயிறு மாதிரி ஆகுமா, கெட்டி ஆகுமா? ஆகாது. என்ன பண்ணாலும் தூளாக தான் இருக்கும். இதை வந்து கயிறை பண்ணணும்.
மணலை எப்படி கயிறா திரிக்க முடியும் அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்த்தோம். கொஞ்ச நேரத்துல அந்த மணலை சலிச்ச பிறகு மூலிகைகளை தேடி போனார். தரையில படர்ந்து கிடக்கிற கொடியிலிருந்து சில தழைகளையும், ஒரு மரத்து மேல போன கொடியிலிருந்து சில தழைகளையும், மேலும் சில தழைகளையும் எடுத்துக்கிட்டு வந்தாரு. மறுபடியும் மணல் சலிச்ச இடத்துக்கு வந்த பழனிவேல் அந்த இலைகளை கசக்கி அதோட சார அப்படியே மணல் மேல விட்டாரு. கொஞ்சமா தண்ணி கலந்து அந்த மணலை பிசைய ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மணல் அப்படியே கோதுமை மாவு மாதிரி நீள ஆரம்பிச்சது. மணல், மூலிகை இலைகள் இப்படி ஒரு காம்பினேஷன் விளைவை கொடுக்கும்னு இப்பதான் நாங்க பாக்குறோம். எங்களுக்குள்ள எழுந்த பிரமிப்பு குறையவே இல்ல. கொஞ்ச நேரத்துல அந்த மணலை அவர் கைகள்ல எடுத்து அது அப்படியே ஒரு நீண்ட கயிறா மாத்திட்டாரு. எங்க கண்களே எங்களால நம்ப முடியல. இது எப்படிங்க சாத்தியம்னு கேட்டா, நம்ம நாட்டுல இருக்கிற மூலிகைகள் அத்தனை சிறப்பு வாய்ந்தவைன்னு சொன்னாரு. இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி, இதை விட பெரிய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பழனிவேல் வேற ஒரு இடத்துக்கு எங்களை அழைச்சுக்கிட்டு போனாரு.
மேஜிக் செய்யற மாதிரி பல அமானுஷ்யங்கள் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு தான் இருக்கு. நம்முடைய கண்ணுக்கு புலப்படாத விசித்திரங்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது நம்முடைய பார்வைக்கு வரும்போதுதான் அது கொடுக்கிற வியப்புக்கு அளவே இல்லைங்க. நமக்கு கஷ்டமா இருக்கிற பல விஷயங்களை ஈஸியா செய்யற மூலிகைகளையும் அதனுடைய அதிசயங்களையும் பார்க்கலாம்.
இது ஒரு மூலிகையினுடைய கஷாயம் இதில் வச்சுருக்கேன். நூல்கள்லாம் சித்தர்கள் எழுதியிருப்பாங்க. அது ஒரு மரத்துக்களை தாவரங்களில் இரும்பு செருகணும்னா செம்பாக மாறும், இந்த வெள்ளியாக மாறும் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. ஆனால் சுத்தமாக ஆகாது. அந்த பால் சாறு படுறதுனால மேலே மட்டும் அந்த சேடு தெரியும் போலே இதனுடைய தன்மை வேறு, இரும்புடைய தன்மை வேறு, அணு எண் வேறு, செம்முடைய அணு எண் வேறு, வெள்ளியினுடைய அணு எண் வேறு. அதே மாதிரி இன்னொரு ரகசியம் உங்களுக்கு காத்துட்ருக்கு.
மூலிகைகள் மகிமையை உணர்த்துற இன்னொரு வேலையை எங்களுக்கு செஞ்சு காட்ட போறதா சொன்னாரு. எங்களுக்கு ஆர்வம் அதிகரிச்சது. ஒரு சின்ன மண் குவளையில ஏதோ மூலிகை தண்ணீரை வச்சு பிறகு ஒரு செம்பு பட்டைய அதுக்குள்ள போட சொன்னாரு. இப்ப அதை மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்திருக்கணும்னு சொன்னாரு. நாங்களும் காத்துக்கிட்டு இருந்தோம். இது தயாராகிறதுக்குள்ள தாம் ஒரு ரசமணிய செய்ய போறதா சொன்னாரு. அபூர்வமான பொருளான ரசமணிய செய்யறத நேரடியா பார்க்க போற ஆவல் உண்டான நாங்க உற்சாகமாயிட்டோம். ஒரு குழி வடிவ கல்லுல மூலிகை தண்ணிய ஊத்தி அதுல பாதரசத்தை போட்டு அந்த ரெண்டையும் ஒன்னா கலக்க முயற்சி செஞ்சாரு. அந்த செய்முறைய விடாம செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த பாதரசம் அடியில இருந்தது. மேல மேல மூலிகை தண்ணிய ஊத்தி ஊத்தி ஏதோ வடிகட்டுற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. கடைசியா அந்த பாதரசம் மட்டும் மிஞ்சின நிலையில அந்த பாதரசம் இப்போ திட நிலைக்கு மாற ஆரம்பிச்சது. எந்த பொருளோடும் ஒட்டாத பாதரசம் இப்போ குறிப்பிட்ட ஒரு பொருளோட சேர்ந்து மசிய ஆரம்பிச்சத எங்களால நம்பவே முடியல. இறுதியில உருட்டி எடுக்கப்பட்ட ரசமணிய பழனிவேல் வச்சிருக்க எங்களுடைய வியப்பு பல மடங்கு அதிகமாச்சு.
இந்த ரச வெண்ணெயை சாரணு கொடுக்கணும். 108 வகையான மூலிகையில் 108 டைம் சாரணு கொடுக்கணும். சாரணு கொடுத்தோம்னா மணி இறுகிரும். இறுகின பிறகு பாலில் போட்டு அந்த பால் சாப்பிட்லாம். மணியினுடைய தன்மை குறையாது, வெயிட்டு குறையாது. எங்கேயோ வெளியில் போகிறோம், இந்த மணியை வாயில் அடக்கிக்கிட்டு உமிழ்நீர் குடிச்சிட்டு நடக்கலாம், டயர்னஸ்ஸாக இருக்காது.
இப்போ நாம வச்ச தகடை எடுத்துட்டு வர சொல்லி அதை அவர் வெளியே எடுக்க சொன்னார். வெளியே எடுத்தா
செம்பு தகடு இப்போ வெள்ளியாக ஆகிருக்கு. ஆனால் இது ஒரிஜினல் அல்ல. மூலிகை சாறு பட்டதுனால வேதி மாற்றம் ஏற்பட்டு ஓரத்தில் மட்டும்தான் கோட்டிங் ஆகிருக்கும்.
கண்ணிமைக்காம அதை அப்படியே வியப்போட பார்த்தோம். வெறும் தகடை இவர் வெள்ளியா மாத்துறாருன்னா இந்த வித்தைய மட்டும் கத்துக்கிட்டா.
இந்த மூலிகை பால் படுறதுனால இந்த தன்மைகள் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ஃபுல்லாக வெள்ளி ஆகாது. இது ஒரு நாளைக்கு தான் இருக்கும், அப்புறம் பழையபடி செம்பாயிரும். இதனால் வைத்தியர்கிட்ட தேடி வந்தோம்னா செம்பு கொடுத்தா வெள்ளி கொடுத்துருவாருன்னு யாரும் எதிர்பார்த்து வர வேண்டாம்.
ஆனா இது எல்லாமே கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போயிடும்னு அவர் சொன்ன உடனே எங்க ஆசையில மண்ணு விழுந்துருச்சு. இந்த மூலிகைகளோட அற்புத மகிமைய எல்லாருக்கும் உணர்த்தவே இப்படி செஞ்சு காட்டினதா அவர் சொன்னாரு. அப்பதான் இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வச்சது மாதிரி தான் அடுத்து ஒரு விஷயத்த செய்ய போறதா சொன்னாரு. அவர் கேட்டுக்கிட்டதுபடி ஒரு இடத்துல நிறைய மரக்கட்டைகளை வட்ட வடிவத்துல அடுக்கி வச்சிருந்தாங்க. இத பார்த்த நமக்கு அவர் ஏதோ யாகம் செய்ய போற மாதிரி தெரிஞ்சது. ஆனா அந்த மரக்கட்டைகளை நெருப்புல எரிய விட்டு அதுக்கு நடுவுல அவரே உட்கார போறதா சொன்னதும் ஐயோ வேண்டாங்கன்னு தடுத்தோம்.
இந்த நெருப்புல போய் உக்காரதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். சும்மா நீங்கள் ஏதாவது கையை மட்டும் காட்டினா கூட போதும். இல்லை ஃபுல்லாலாம் உட்காரணும்னு அவசியம் இல்லை. உட்காருங்க.
ஆனா அவர் இதுல பெரிய ரிஸ்க் எதுவும் இல்லைன்னு சொல்லி எங்களை சமாதானம் செஞ்சு அவர் நெருப்புல உட்கார்ந்திருக்கும் போது அப்படியே படம் பிடிக்க சொன்னார். இப்ப பழனிவேல் தான் தயாரா வச்சிருந்த மூலிகை சாறை எடுத்து உடம்பெல்லாம் பூசிக்க துவங்கினார். உடம்போட எல்லா பாகங்களுக்கும் பூசி முடிஞ்சதும் இந்த நெருப்புல உட்காரும்போது தனக்கு எதுவுமே சுடாதுன்னு சொன்னாரு. அதை நிரூபிக்கதான் இப்படி ஏற்பாடு செஞ்சதா சொன்னாரு. என்னாகுமோ ஏதாகுமோ, தப்பா எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்துல நாங்க இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அங்க அக்னி பிழம்பா எரிஞ்சுகிட்டு இருக்கிற நெருப்பு வட்டத்துக்கு நடுவுல அவர் போய் உட்கார்ந்தார். நெருப்பு அதிகமாக ஆரம்பிச்சது. ஆனா பழனிவேல் கிட்ட இருந்து எந்த மாற்றமும் இல்ல. நெருப்பு அவரை எதுவுமே பண்ணல. சுடுற மாதிரியான எந்த ஒரு சின்ன உணர்வும் அவர்கிட்ட இருந்து வெளிப்படல. ஆனா வெளியே நின்னுகிட்டு இருந்த நாங்க தான் பயத்துல உறைஞ்சு போயிட்டோம். இதுக்கு மேல அவர் அங்கேயே உட்கார்ந்திருக்க சொல்றது சரியா இருக்காதுன்னு தோணுனதுனால அவரை வெளியே வர சொன்னோம்.
இங்க இவர் நமக்கு செய்து காட்டின மூலிகை மாயங்கள் எல்லாமே இன்னைக்கு நேத்து வந்ததில்ல. ஆதி காலத்திலே இருந்தே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்த மூலிகை ரகசியங்கள் இதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்கிற மாதிரி இன்னைக்கு மூலிகைகளோட மர்ம செயல்பாடுகளை கொண்ட ஆக்கம் அமைஞ்சது. ஒரு மேஜிக் செய்யற மாதிரி இங்க நடந்த சில விஷயங்கள் ஏற்படுத்தின நேர்மறையான அதிர்வுகளோட இங்கிருந்து நாங்க கிளம்பினோம்.